ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தில் இணைந்திருக்கின்றோம். பயணம் செய்யறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச விஷயம். அதுலயுமே தனியாக பயணம் செய்யறது அப்படிங்கிறது ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்மை காலகட்டங்கள்ல ஒரு வைரலாக பரவக்கூடிய ஒரு செய்தி ஒன்றுதான். இளைஞன் ஒருவர் பிரான்சிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்திருக்கின்றார். அதுவும் சைக்கிள் மூலமாக 13 நாடுகளை கடந்து 10,000 கிலோமீட்டர்களை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தடைந்திருக்கின்றார். இவர்தான் எமது Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் சிறப்பு அதிதியாக இன்றைய தினம் வந்து சிறப்பிக்க உள்ளார். வணக்கம் வினோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சும்மா இருக்கேன். நீங்கள்?
நானும் ரொம்ப நலமாக இருக்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி. உங்களை பற்றின ஒரு சிறப்பான அறிமுகம், அதாவது முதல்ல சொன்ன மாதிரியே பிரான்ஸ்ல இருந்து, அதாவது ஒரு குட்டியான ஒரு நாடுல இருந்து இந்த நாட்டுக்கு நாங்க பயணம் செய்யணும். அது வந்து கார்ல தான் நிறைய பேர் வந்து பயணம் செய்யணும்னு விரும்புவாங்க. சில பேர் வந்து கண்டிப்பா விமானத்துலதான் வந்து பயணம் செய்யணும்னு விரும்புவாங்க. சைக்கிள்ல, அதுவும் பிரான்ஸ்ல இருந்து யாழ்ப்பாணம் கேட்கிற நேரமே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 13 நாடுகளை கடந்து 10,000 கிலோமீட்டர்களை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கீங்க, அது 3 மாதங்கள்ல. உங்களை பற்றின ஒரு சிறப்பான அறிமுகம் வந்து தேவைப்படுது, மக்களுக்காக சொல்ல முடியுமா?
என் பேர் வந்து இலோ. எனக்கு 28 வயசு. நான் வந்து பிரான்ஸில் பிறந்திருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து நிறைய ஸ்போர்ட்ஸ்கள் பண்ணுவேன். எனக்கு வந்து கூட ஏரியாக்குள்ளே ட்ராவல் பண்ணுவேன், சைக்கிள் ஓடிட்டே இருப்பேன். ஆஃப்டர் சின்ன வயசுலேயே எனக்கே அறியாமல் ஒரு நோக்கம் ஒன்று, ட்ராவல் பண்ணணுமென்று ஒரு ஆசை. அப்புறம் ஒரு வயசு வந்த பிறகு படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டேன். ஸோ அந்த ஸ்போர்ட்ஸை வந்து கொஞ்சம் விலக்கி விட்டேன். கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணலாம், அது பண்ணலாம்னு சொல்லி. இப்போ ஒரு 25 வயசு வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் ஓகே இருந்துச்சு. ஸோ ஸ்போர்ட்ஸ் எல்லாம் திருப்பி ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேன். ஸோ அதில் தான் நான் ஃபஸ்ட் தடவை சைக்கிளில் போனேன் ஆஃபீஸுக்கு. ஒரு 12 கிலோமீட்டர் தான். அந்த 12 கிலோமீட்டர் பண்ண பிறகு யோசிச்சேன், why not கூட பண்ணலாம்னு சொல்லி. அப்போ நான் ஒரு 500 கிலோமீட்டர் பண்ணான், பாரிஸ் டு சமாலோ, ஃப்ரான்ஸ்குள்ளேயே. அது ஒரு 3 நாள் 4.5 நாளுக்குள்ளே முடிஞ்சிச்சு. எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு என்னை பற்றி சில விஷயம் நானே அறிஞ்சு கொண்டேன். இந்த தனியாக போன விஷயத்தால் அந்த பயம், பாதுகாப்பு, ஸோ நிறைய விஷயம் வந்து அதில் டெவலப் ஆகிட்டேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு. இவ்வளோ தூரம் நான் 500 கிலோமீட்டர் போகிறேன்னு சொல்லி செஞ்சு முடிச்ச அப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேறு, கஷ்டப்பட்டு போகிறோம்னு.
ம்.
ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம்ஹும்.
ஸோ ஒரு 3 மாதம் கழித்து ஒரு 1000 கிலோமீட்டர் பண்ணேன். இன்னொரு நாடு போவோம்னு சொல்லி.
ம்ஹும்.
அப்போ ஃப்ரான்ஸ்லேருந்து ஸ்பெயினுக்கு போனேன்.
அதுலேயும் பிடிச்சிட்டு வந்து தான் வீட்டை அம்மாட்ட சொன்னேன், அம்மா இங்கேருந்து ஜஃப்னாக்கு போனால் எப்படி இருக்கும் சைக்கிளேன்னு. அப்பா அம்மா பெருசாக கணக்கெடுக்கல, உனக்கு வேறு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டா.
எல்லா அம்மாமார்களும் அப்படித்தானே ஏதாச்சும் சொன்னா.
அப்படித்தான் எல்லா மக்களுக்கு கூட படித்து நல்லா முயற்சி செஞ்சு ஒரு நல்ல வழிக்கு வரணும்னு சொல்லி தான் அவங்களுக்கு ஆசை உண்டு.
ம்.
நாங்கள் நிறைய விஷயம், நிறைய பிரச்சனைகள் வந்து கடந்து வந்திருக்கிறோம் இந்த நாடு கூட.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த இன்னும் அந்த வேறு நாடுகள் வந்து இப்போ ஃப்ரெஞ்ச் நாடு வந்து நிறைய பேர் சைக்கிளில் போவாங்க. எங்களோட அப்பா அம்மாக்களுக்கு ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க, கஷ்டம் ஓகே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
இப்போ எங்களுக்கு அந்த இது வந்து இனிதான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ ஒவ்வொரு ஜெனரேஷன் வந்து நாங்கள் கொஞ்சம் பிரச்சனையால் வந்ததால் இனிதான் இப்போ நாடு வந்து நல்ல நிலைமைக்கு இருக்குது. நான் இங்கே 12 வருஷத்துக்கு முன்ன 12 வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்த பிறகு நிறைய விஷயம் வந்து டெவலப் ஆகிட்டு இப்போ ரோட்டில் போய் கூட இந்த ஊருன்ற ரோட் கூட எனக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு இப்போ நாடு வந்து நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ இனிதான் நாங்கள் வந்து இந்த விஷயத்தில் நாங்கள் டெவலப் ஆகணும். ஸ்போர்ட்ஸ் விஷயம், படிப்பை தவிர ஸ்போர்ட்ஸ்லேயும் வரலாம், பிஸ்னஸ்லேயும் வரலாம்.
ம்.
நிறைய விஷயம் வந்து இந்த வேர்ல்டில் எங்களுக்கு
ம்.
2025ல் நிறைய விஷயம் பண்ணலாம் ஈஸியாக முந்தைய விட.
ம்.
இப்போ வந்து அந்த ரோட் வந்து நான் 2 வருஷத்துக்கு முன்னமே பிளான் போட்டேன் நீங்கள் வரணும்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். எந்த நாட்டில் வரலாம், ஒவ்வொரு நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, அது ஒவ்வொரு நாட்டுக்கும் வரைக்கும் ஒரு சட்டம் வந்து வித்தியாசம். உடுப்பு விஷயத்தில் கூட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சில நாட்டில் வந்து ஷோர்ட்ஸ் போட்டு தெரியலாது, முழங்கால் வந்து முழங்கால் ஒழிச்சு தான் தெரியும் ஆம்பளையில் கூட. இப்போ ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் ரோட்டில் ஒரு ஷோர்ட்ஸ் போட்டு தெரியலாது. அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கு போய்க்க கவனமாக இருக்கணும், சில சட்டத்தை மீறாம. அப்படி அப்படி செஞ்சு ஒரு மாதிரியாக வந்தாச்சு.
உங்கள பற்றின ஒரு சிறப்பான அறிமுகம் வந்து சொல்லியிருக்கீங்க. அதையும் தாண்டி இப்ப இதுதான் உங்களோட பார்ட் டைம் வேலையா, இந்த ஒரு விஷயத்த தான் நான் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க இறங்கியிருக்கீங்களா? இல்லாட்டினா வேறொரு துறையில வந்து நீங்க சாதிச்சுட்டே, அதாவது சொந்தமா பிசினஸ் பண்றதா இருக்கட்டும், வேறொரு துறையில இருந்துட்டே இத பண்ணிட்டு இருக்கீங்களா?
யா, நான் 17 வயசுலேருந்து ஜிஜேயில் மூவ் பண்ணிட்டேன். அப்போ இப்போ வந்து 11 வருஷமாக ஜிஜே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த அந்த இதில் மட்டும்தான் நோக்கத்தில் இருந்தேன் நான். அதுக்கு தான் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் தள்ளி விட்டுட்டேன். இப்போ ஃப்ரான்ஸில் பரவாயில்ல, டிஜே கிட்டத்தட்ட எவ்ரி வீக் எனக்கு ஒரு ஈவெண்ட் வரும்.
ம்ஹும்.
இப்போ 2 வருஷமாக நான் அது மட்டும்தான் இதை வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்ஹும்.
அது முடிஞ்ச பிறகு தான் இப்போ why not வேறு ஏதாச்சும் பண்ணலாம்னு சொல்லிட்டு புதுசாக இன்னும் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
புதுசா எதுவும் பண்ணலாமே. ரொம்ப புதுசா பண்ணிருக்கீங்க. அதாவது 13, அதாவது இங்க இருந்து நடக்க போனாலே வந்து எங்களுக்கு சோம்பேறித்தனமா இருக்கும்.
<laughs>
இங்க உள்ள கடைக்கு நடந்து போறதா இருந்தா கூட நாங்க வந்து ஏதாச்சும் ஒரு டுக்க வந்து புடிச்சிட்டு நாங்க போகக்கூடிய ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா எல்லாத்துக்குள்ளயுமே இருக்கு. நீங்க ஒரு நாடுக்கு, அதுவும் 13 நாடுகளை கடந்து, அதுவும் உங்களோட சொந்த மண்ணுக்கு நீங்க வந்து எப்படி போயிருக்கீங்க அப்படின்னா சைக்கிள்ல போயிருக்கீங்க. அதுவும் வந்து 10,000 கிலோமீட்டர்களை தாண்டி போயிருக்கீங்க. கேக்குற நேரமே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, இதை நாங்க ஒரு மாதிரி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஐடியா எப்படி எங்கால தோணுச்சு? இல்ல இந்த சைக்கிள்ல தான் போய் ஆகணும், இந்த சொந்த மண்ணை சைக்கிள்ல போயிட்டு இப்படிதான் பண்ணி ஆகணும், நான் அவங்கள போயிட்டு பார்த்தே ஆகணும் சொந்த மண்ணை அப்படிங்கிற ஒரு 12 வருஷம் கழிச்சு சொந்த மண்ணை வந்து பாக்குறீங்க. இந்த ஒரு ஐடியா ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் தோணி இருக்கும்ல?
அவர் எப்படின்னா நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தேன். சைக்கிளில் கொஞ்சம் தூரம் எனக்கு ஊருக்குள்ளே திருப்பி போகணும், என் ஃபேமிலியை திருப்பி பார்க்கணும் அப்படி அப்படின்னு சொல்லி இந்த நிறைய நிறைய விஷயத்த வந்து எல்லாத்தையும் உண்டாக்கினேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் தான் சைக்கிள் பயணம் செஞ்சுட்டு இருந்தேன் ஃப்ரான்ஸில்.
ம்ஹும்.
திருப்பி ஊருக்கு போகணும், எனக்கு வேலை வேறு வேலை ஏதாச்சும் செய்யணும், என் கம்ஃபர்ட்லேருந்து வெளியிடணும்னு சொல்லி.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ நான் டிஜே பண்ணிக்க நான் திருப்பி திருப்பி நான் ஒரே வேலையை தான் செஞ்சுட்டே இருப்போம்.
செஞ்சுட்டு இருப்போம்.
எனக்கு அதை விட்டு பிரேக் பண்ணணும்.
லூப்லே. ம்ஹும்.
அப்போ ட்ராவல் பண்ணால் நல்லா இருக்கும். சைக்கிள் பண்ணிட்டு இருந்தேன். ஊருக்கு போக ஆசையாக இருந்துச்சு. அந்த அவ்வளோத்தையும் எடுத்து உண்டாக்கி ட்ராவல் பண்ண உண்டு.
ம்.
ட்ராவல் பண்ணிக்க எனக்கு நிறைய பேரை சந்திக்கணும்னு ஆசை.
ம்ஹும்.
ஸோ ஒவ்வொரு ஒரு நாட்டில் போய்க்க ஒவ்வொரு ஒரு கலாச்சாரம் வந்து இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
கல்ச்சர். ம்ஹும்.
அதெல்லாம் பார்த்து பழகி அவங்களோட பேசி வந்து சேரணும்னு சொல்லி ஒரு ஆசை. அதுக்கு தான் நான் சைக்கிளில் பயணத்தை கிளம்பிட்டேன்.
இப்படி நீங்க சைக்கிள்ல பயணம் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து உங்களுக்கு நிகழ்ந்திருக்கும் இல்லையா? வாவ், நல்லா இருக்கே இது, இது இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கா?
யா, ஆக்கள் பீப்புள்ஸ்.
ம்ஹும்.
இப்போ நான் போய்க்க வந்து நிறைய பேர் நான் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டிங் பண்ணுவாங்க. எப்படி இருக்கேன்னு கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ரோட்டில் போய் கொண்டு இருக்க நிறைய கார் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு, தம்பி நீ எங்கே போகிற, எங்கேருந்து வாரீங்க, ஏதாச்சும் சாப்பிட வேணுமா, வாரீங்களா, வீட்டை தங்க வைக்கிறோம் இரவுக்கு, உங்களுக்கு நல்லா அப்படி நல்ல குணத்தில் வந்து கேட்டுட்டு ஆசையாக இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ உலகத்தில் இவ்வளோ பிரச்சனை நடக்கிக்க இப்படி ஒரு விஷயம் பண்ணிக்க ஆட்கள் வந்து ஹெல்ப் பண்ணிக்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
நல்ல மனுஷங்களும் இருக்காங்க. ம்.
அது வேற தனியாக போய்க்க ஒரு துணையும் இல்லை.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அப்போ ஒவ்வொரு நாட்டில் போய்க்க ஒரு ஆட்கள் வந்து உங்களை ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிக்க ஒரு எனர்ஜி ஒன்று வரும். அது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
மறக்க முடியாது. அதுலயுமே இப்ப நீங்க தனியா வந்து டிராவல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற நேரமே எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுச்சு. நீங்க ஒரு தனிமை விரும்பி அலோனா இருக்க ரொம்ப விரும்பப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அந்த முடிவு? உங்களுக்கு விருப்பமா இருந்திருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸையோ நண்பர்கள் யாராச்சும் வந்து கூட்டிட்டு வந்து போயிருக்கலாம். நீங்க மட்டும் தான் தனியா போகணும், இந்த விஷயத்த நான் தனியா தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதனால உருவானுச்சு?
2-3 பேரோட போக ஆசைதான்.
ம்ஹும்.
ஏன்னா இந்த ப்ராஜெக்டை பற்றி கை கேட்க ஒருத்தர் நம்பில்லை. ஸோ அவங்களுக்கு முடியாத விஷயம் மாதிரி அவங்க கூட இது ட்ரை பண்ணல.
ஓகே.
அதுவும் விட கஷ்டம் சொன்னால் எல்லாரும் இப்போ வேலைக்கு போகிறாங்க. 28 வயசுல ஒரு நிறைய விஷயம் பண்ணணும், அவங்க வேலை செய்யணும், ஃபேமிலி அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு அந்த 6 மாதம் லீவ் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னமே நான் பிளான் பண்ணது. இப்போ அவங்களுக்கு திடீர்னு சொல்லிக்க அவங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதையும் விட ஒரு விஷயம் வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து சினிமாக்கு சாப்பிட்றதுக்கு 2-3 பேர் சேர்ந்து போவாங்க. அந்த சில நேரம் தனியாக போய்க்க வித்தியாசமா இருக்கு. நம்மளையே சில விஷயம் அறியாத விஷயம் தனியாக போய்க்க அறிஞ்சு கொள்ளுவோம்.
ம்.
அது நீங்கள் தனியாக செஞ்சால் தான் முடியும். இப்போ வந்து ஹார்ட் ஒர்க் எல்லாம் நீங்கள் பண்ணிக்க உங்களுக்கே தெரியாத விஷயம் நீங்கள் அறிஞ்சு கொள்ளுவீங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் கூடுதலாக திருப்பி திருப்பி விடிய வேலைக்கு போகிறது, பின்னேரம் வீட்டை வர்றது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறது, திருப்பி தூங்குறது, அப்படி அப்படியே சுற்றிட்டே இருக்கிறோம் அந்த வட்டத்துக்குள்ளே.
ம்.
இப்போ நீங்கள் அந்த வட்டத்தை பிரேக் பண்ணணும்னா நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ட்ராவல் தனியாக பண்ணி பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் உங்களுக்கு அந்த அந்த அருமை வந்து புரியும்.
கண்டிப்பா. ரொம்ப அழகான ஒரு பதிலும் கூட. இப்படி நீங்க தனியா வந்து டிராவல் பண்ற நேரத்துல சுவாரஸ்யமான விஷயம் பத்தி அதை நீங்க சொல்லிட்டீங்க. இது எனக்கு மறக்கவே முடியாது. ஏன்னா நாங்க இரவு முழுக்க வந்து பயணம் செய்திருப்போம், தூங்கி இருப்பீங்க, தனியா தான் தூங்கி இருப்பீங்க. மறுநாள் காலையில அதிகாலை வந்து ஓட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மைண்ட்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கா?
இதோடு மறக்க முடியாத விஷயம்ண்டா ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டர் செய்ய செய்ய ஒவ்வொரு நாள் நாள் போக போக கடந்து போக நான் திரும்பி பார்க்க எனக்கு வாவ், இவ்வளோத்தையும் நாங்கள் சைக்கிளில் பண்ணியிருக்கோமான்னு சொல்லி அப்படி ஒவ்வொரு நாளுமே வந்துட்டே யோசிச்சுட்டே இருப்பேன்.
ம்.
ஒரு மனுஷனால இவ்வளோ செய்ய முடியும்,
செய்ய முடியும்.
செய்ய முடியும், முடிஞ்சிட்டேன், செஞ்சு கொண்டு போகிறேன். ஸோ அது வந்து யோசிக்க அந்த டைம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்ஹும். அதுதான் உங்களோட மறக்க முடியாத ஒரு விஷயம்.
யா.
அதுலயுமே அம்மா என்ன சொன்னாங்க? அம்மா வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? இப்போ நாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த நாங்க சொசைட்டிக்கோ ஏதோ ஏதோ நாங்க பண்ணும்போது ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? இதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சா? நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லிக்க அம்மா என்ன சொன்னாங்க? இல்லாட்டினா உங்களோட குடும்பத்துல உள்ளவங்க என்ன சொன்னாங்க?
நான் வந்து சின்ன வயசுல இருந்து இப்படி ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணிட்டே இருப்பேன். விட்டே நிற்க மாட்டேன்.
ம்.
எங்கேயாச்சும் சுற்றிட்டே இருப்பேன், ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸ் செஞ்சுட்டே இருப்பேன். அப்போ சின்ன வயசுலேருந்து அம்மாவுக்கு தெரியும் நான் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும்னா பண்ணிடுவேன்னு சொல்லி நான் அதுக்கேற்ற மாதிரி அம்மாட்டும் ஒரு கான்ஃபிடென்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுவேன். இப்போ ஒரு விஷயம் ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா உடனே வந்து அம்மாட்ட சொல்லுவேன், நான் இப்படி தான் பண்ணானுண்டு. அது வந்து ஒவ்வொரு வருஷம் போக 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 அவங்களுக்கும் புரியும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொல்லி.
பண்றோம்னு.
ஃபர்ஸ்ட்டாக 2 வருஷத்துக்கு முன்னே சொன்னாங்க, உனக்கு வேறு வேலையா வேறு வேலை இல்லையான்னு. இப்போ நான் அந்த 500 1000 கிலோமீட்டர் செஞ்சுட்டு வரைக்கும் அவங்களுக்கு புரியுது என்ற சந்தோஷம் வந்து இதில் இருக்குன்னு. ஒரு அப்பா அம்மாக்களோட சந்தோஷம் வந்து பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்துல அம்மா வந்து என்னை சப்போர்ட் பண்ணாங்க. அப்பா ஃபர்ஸ்டாக பயந்துட்டார். அவரும் போக போக போக
கண்டிப்பா பயப்பட தானே செய்வாங்க.
அப்படியே போக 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 அம்மா ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து க்ரியேட் பண்ணபடியே அவருக்கு ஒரு நம்பிக்கை, இவன் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்படி வெளியால் வருவான், வந்து சேர்ந்துருவான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு.
குடும்பத்துல உள்ளவங்க ஓகே இப்படிதான் நான் வந்து டிராவல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற நேரம் பயப்படுறதா இருக்கட்டும், இல்லாட்டினா அதுக்கு தடை சொல்றதா இருக்கட்டும், அது அவங்க அவங்களோட குணம் அப்படிதான் இருக்கும், அம்மா அப்பாவோட குணம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் வந்து அதை தலைகீழா வந்து போட்டு பேசுறதுல அவங்கள மாதிரி அடிச்சுக்க யாராலையுமே வந்து முடியாது. நீங்க சொல்லவும் அவங்களோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லல. அவங்க எல்லாரும் இப்போ கூட மெசேஜ் அனுப்புவாங்க, இன்னும் நீ 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல நாங்கள் கணக்கே எடுக்கல, கணக்கே எடுக்கல.
ஆமா.
அது வந்து அவங்களுக்கு ஒரு நம்ப முடியாத விஷயம் ஒன்று.
கண்டிப்பா.
இப்போ இந்த போக போக தான் இப்போ கூட சொல்லுவாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன நீ இப்போ செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி அவங்களே அது ஆச்சரியமா இது பண்றாங்க.
ம்.
ஆனால் கடைசி நேரத்துல எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
கவனமா போயிட்டு வா, ஏதாச்சும் உதவி வேணுமெண்டா கால் பண்ணு, நாங்கள் எந்த வழியில இருந்தாலும் உதவி பண்ண முடியுமெண்டா பண்ணுவோம்னு சொல்லி.
ம். ம்.
அது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் உண்டு. ஸோ எல்லாருக்கும் அது நன்றி சொல்லுவேன்.
அண்ட் இப்போ நாங்க சைக்கிள்ல வந்து டிராவல் பண்ணும்போது உடல் ஒத்துழைப்பு, இந்த மென்டலி பிசிக்கலி நாங்க ரெடி ஆகணும், அப்பதான் வந்து கொஞ்சம் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். நீங்க ஒரு 10,000 கிலோமீட்டர் பிரான்ஸ்ல இருந்து யாழ்ப்பாணம் மட்டும் வந்திருக்கீங்க. எவ்வாறான விஷயங்களை வந்து நீங்க பண்ணிட்டு இருந்திருக்கீங்க? மென்டலி பிசிக்கலியா இருக்கட்டும், என்ன மாதிரியான விஷயங்களை நடைமுறைப்படுத்துனீங்க?
ஃபிசிக்கலி வந்து நான் 1.5 வருஷமாக சைக்கிளை தொடவே இல்லை. உண்மையை சொல்ல வந்தா நான் சைக்கிளில் போகிறேன்னு தெரியும், ஆனால் 1.5 வருஷமாக சைக்கிளை தொடவே இல்லை. சைக்கிள் எனக்கு ஓட தெரியும். ஸோ நான் கூடுதலாக நான் ஜிம்மில் போய் இந்த லெக்ஸ் தான் கூட புஷ் பண்ணுவேன்.
ஜிம் வெயிட் அங்க பண்ணிட்டு இருக்கிற நேரமே.
ஜிம் யா யா பண்ணிட்டே இருப்பேன்.
ஓகே.
சாப்பாடுல வந்து நானே இந்த டியட்டை செஞ்சுட்டு இருந்தேன். நான் க்ளீன் டியட் வந்து ஆஃப்டர் மைண்ட் செட் தான் முக்கியம் இந்த விஷயத்தில். என்னை பொறுத்ததுக்கு 80% வந்து ஃபுல் மைண்ட் செட் தான். இப்போ வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னு இருந்தால், பண்ண முடியும் என்று சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் எப்படி இருந்தாலும் அது நீங்கள் பண்ணி முடிப்பீங்க.
கண்டிப்பா ஐயோ. அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த சைக்கிளிங் பண்ணும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோ மாதிரி வெயிட் வந்து லாஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. அதை பார்க்குற நேரம் எப்படி இருந்துச்சு? குறிப்பாக நாங்க சொல்ல போனா நார்மலா நாங்க டயட் ஃபாலோ பண்ணும் போதும் சரி, இல்லைன்னா நாங்க ஜிம்முக்கும் போதும் சரி, குறையணும் அப்படின்னு நினைச்சா உடம்பு வந்து குறையாது. அதுக்கான நிறைய மெனக்கெடல்கள் வந்து கண்டிப்பா வந்து பண்ணி தான் ஆகணும். இப்படி நீங்க ட்ராவல் பண்ணும்போது உடம்பும் சேர்த்து ஒத்துழைச்சு அந்த 7 கிலோவும் வந்து குறையுது அப்படிங்கும்போது ஒரு ரெட்டிப்பு சந்தோஷம் வந்து கிடைக்கும் இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
7 கிலோ குறைஞ்சது எனக்கு சந்தோஷம் இல்லை.
ஜிம்முக்கு போறேன் அப்படின்னு வெயிட் நீங்க வந்து கெயின் பண்றதுக்கு தான் ஜிம்முக்கு போயிருக்கீங்க.
நான் நான் கெயின் பண்ணுறதுக்கு தான் ஜிம்முக்கு போனது.
ஓகே. ம்ஹும்.
ஸோ அந்த 7 கிலோ லாஸ் பண்ணது எனக்கு ஒரு கவலை.
ஆஹா.
எனக்கு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் தான் எனக்கு தெரியும் அந்த 7 கிலோ ஷுவராக நான் லாஸ் ஆக்குவேன். நான் போன இடத்துல சில இடத்துல சாப்பாடு கொஞ்சம் நல்லா சாப்பிடல, அது சில இடத்துல பார்த்து சாப்பிடணும்.
ம்ஹும்.
இப்போ நான் ஒரு நாளைக்கு ஒரு 5-7 லிட்டர் தண்ணி கிட்ட குடிப்பேன்.
ம்ஹும்.
தண்ணி சோடா எல்லாம் கலந்து 5-7 லிட்டர் தண்ணி குடித்து, உண்மையாக சொல்லப்போனால் ஒரு டைம் தான் நான் ஒரு நாளில் யூரின் போடணும். அந்த மிச்ச ஒரு 6 லிட்டருக்கிட்ட வேர்வையாலே போயிடும், ஃபுல் வேர்வையாலே போயிடும். இது ஏற்கனவே நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த லாஸ் வெயிட் வந்து லாஸ் பண்ணியிருக்கேன் நிறைய.
எப்படி சைக்கிளிங் பண்ணியா இல்லாட்டா நார்மலா?
நான் மவுண்டன் ஏறுவேன்.
ஓகே.
மவுண்டன் வந்து ஒரு 180 கிலோமீட்டர் வந்து ஃப்ரான்ஸில் ஒரு இஸ்லாம் ஒன்று இருக்குது சவுத்தில்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த அந்த மவுண்டன் இடத்துல அந்த இஸ்லாந்தில் வந்து 180 கிலோமீட்டர் நடக்கணும். ஒரு ட்ரெக் மாதிரி 180 கிலோமீட்டர்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த 180 கிலோமீட்டரில் உயரம் வந்து ஃபுல் கால்குலேட் பண்ணீங்கன்னா 10,000 மீட்டர். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு எவரெஸ்ட் செஞ்சிட மாதிரி. அது வந்து நான் எல்லாரும் கூடுதலாக ஒரு 15-16 நாளில் முடிப்பாங்க. நான் வந்து செய்யணும்னு சொல்லி ஒரு 11 நாளில் முடித்தேன் நான். அது வந்து யூரோப்லேயே கஷ்டமானண்டா ஃபர்ஸ்ட் டாப் ஒன்ல இருக்குது யூரோப்லேயே. அதுலேயே நான் 11 நாளில் நான் 5 கிலோ லாஸ் ஆகினேன். அப்போ ஏற்கனவே எனக்கு தெரியும் இப்படி ஒரு விஷயத்தில் இறங்க வேண்டாம் 7 கிலோ லாஸ் ஆகுன்னு கூட எதிர்பார்த்தேன். நான் நினச்சேன் கூட லாஸ் ஆகுவேன்னு. பெஸ்ட் ஓகே, நான் சாப்பாடில் கொஞ்சம் ட்ரை பண்ணேன், கொஞ்சம் கூட சாப்பிட்ற மாதிரி அப்படி அப்படின்னு சொல்லி.
ம்ஹும்.
இப்போ ஒவ்வொரு நாடுகள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 13 நாடுகளை கடந்து வாரீங்க. ஒவ்வொரு நாடுலயுமே வந்து உணவு வேற மாதிரி இருக்கும். உடை நீங்க சொன்ன மாதிரியே மத்த நாடுகள்ல வந்து முட்டிக்காலுக்கு கீழே தான் வந்து கண்டிப்பா காட் சட்டை வந்து போடணும் அப்படின்னு அது இருக்கும். பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவையும் கூட. எப்படி நீங்க இந்த மூணையும் வந்து சமாளிச்சீங்க? ஒரு இரவு தான் நீங்க தூங்குவீங்க. தூங்குனாதான் ஒரு விஷயத்த நம்ம கம்ப்ளீட்டா ஒரு விஷயத்த நாங்க செய்து முடிக்க முடியும். தூக்கம் அவ்வளோ முக்கியம் மனிதனுக்கு. இந்த ஒரு விஷயம் எப்படி செய்து முடிச்சீங்க? உணவையும் பார்க்கணும், பாதுகாப்பையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் உறக்கத்தையும் நாங்க பார்க்கணும். எப்படி?
I don't know. இது ஒவ்வொரு நாளும் எப்படி சொல்ல, அதுதான் இந்த நோக்கம் வந்து ஊருக்கு வந்து சேருவோம்னு சொல்லி. ஸோ ஒவ்வொரு ஒரு பிரச்சனைக்கும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் செஞ்சு முடிப்பேன்னு சொல்லி. ஸோ சாப்பாட்டில் ஒவ்வொரு நாட்டுக்கு வரைக்கும் சாப்பாடு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தண்ணி சில நாட்டில் ஒத்து வராது, அப்போ உடனே திருப்பி வருத்தம் வந்துடும்.
காலநிலை மாற்றங்கள் வேற.
ஆப்கானிஸ்தானில் நான் நல்லா வருத்தம் வந்தது. பெருசாக சொல்லி இல்லை, வருத்தம் வந்து கொஞ்சம் பேருக்கு தெரியும் Instagramல சும்மா வருத்தம் வந்து. நான் அந்த டைம் வந்து 5 நாள் காய்ச்சல் இருந்த நான். காய்ச்சல் சத்தி எல்லாம் என் உடம்பு நல்லா வீக் ஆகிட்டு அந்த டைம் ஆப்கானிஸ்தானில். கொஞ்சம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகவும் எனக்கு பயம். ஸோ நான் அதே அந்த ரூமுக்கே இருந்து ஒரு மாதிரியா பிரான்ஸில் கொஞ்சம் குளிசை கொண்டு வந்தேன். நான் அதை ட்ரை பண்ணால் என்னை பொறுத்ததுக்கு பிரான்ஸ்லேருந்து வர குளிசை வந்து ஏசியாவுக்கு மேட்ச் ஆகாது. ஏசியாவுக்கு வர வருத்தம் வந்து நான் அறிஞ்சு கொள்ளன் மேட்ச் ஆகாது. நியூ டெல்லிக்கு போய்க்க போய் குளிசை வண்டி போட்டேன்னா அது எனக்கு உடனே குணமாயிட்டு. அதுக்கு முன்னே 5 நாள் வந்து பிரான்ஸ் குளிசையை போட்டு எனக்கு அது சரி வர இல்லை. எப்படி சொல்ற, எல்லாம் ஒரு நம்பிக்கை தான், ஒரு தைரியம் உண்டு, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி.
கண்டிப்பா. உங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு, ரொம்பவே தைரியம் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இதுதான் வந்து முக்கியமான ஒரு கேள்வி. நீங்க இதையும் பண்ணிட்டு நீங்க ஒரு டிஜேயாவும் இருந்திருக்கீங்க, அந்த ஒரு பிசினஸும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நண்பர்கள் கிட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படிதான் டிராவல் பண்ண போறேன்னு சொல்லி அதையும் நீங்க பண்ணி காட்டிட்டீங்க. சமூக சேவைகளும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தின ஒரு விஷயம், இதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
எனக்கு ஆக்களோட சந்தோஷம் எனக்கு முக்கியம். அது ஹெல்ப் பண்ண முடியுமெண்டா நான் எப்பவும் ஹெல்ப் பண்ணுவேன் ஆக்களை. ஸோ ஃபஸ்ட்டாக இந்த ட்ரிப் தொடங்கிக்க எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, இந்த காசு சேர்த்து ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி. அதை நான் வந்து ஃபர்ஸ்ட்லேயே பண்ணல. நான் தூரத்தில் இருக்கிறேன், ஆக்களோட காசை வச்சிருந்து எனக்கு அது ஒரு ப்ரெஷர் ஒன்று கூட. இந்தியாவுக்கு வந்த பிறகு பண்ணுவோம்னு சொல்லி தொடங்கிக்க நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பினாங்க, உனக்கு தங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி, அந்த இது ஒன்று ஓப்பன் பண்ண சொல்லி நாங்கள் ஹெல்ப் பண்ண சொல்லி. கடைசியில் நான் அந்த காசை வச்சு தான் பிளான் பண்ணான் பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி. இப்போ நான் சைக்கிள்லேருந்து வந்து ஒரு சைக்கிளை வச்சு எவ்வளோ விஷயம் பண்ணிட்டேன். அங்கேருந்து வந்து இங்கே 10,000 கிலோமீட்டர் 3.5 மாதத்துல பண்ணிட்டேன்.
ம். ம்.
அப்போ இங்கே ஒரு கருத்து மாதிரி ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிளை கொடுக்குற மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு கருத்து, ஒரு சைக்கிளை வச்சு கூட நீங்கள் எவ்வளோ தூரம் போகலாம்.
ம்ஹும்.
இப்போ அவங்களுக்கு கூட இப்போ அது உதவியாக இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் யோசிச்சேன், நான் எப்படி கொடுக்கலாம், என்ன பண்ணலாம்னு.
ம். ம்.
அது வந்து கொடுத்துட்டு உடனே அது செலவாகக்கூடாது, நிறைய வருஷத்துக்கு உதவியாக என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் எனக்கு சைக்கிளை கொடுக்கணும்னு சொல்லி இப்போ வந்து நிறைய மாவட்டம் நெடுந்தீவுலேருந்து ஸ்ரீங்கோக் வரைக்கும் நாங்களாக தேடி ஆட்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கோம் நிறைய சைக்கிள்.
ம். அடுத்து எங்க போறதா ஒரு பிளான்? அடுத்து இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, பிரான்ஸ்ல இருந்து அம்மா நான் வந்து ஜஃப்னா போறேன், அதுவும் சைக்கிள் அப்படிங்கும்போது அடுத்து எங்க ஒரு திட்டம் என்ன அடுத்த கட்டம்?
நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. அது மிச்ச ப்ராஜெக்ட்லாம் கொஞ்சம் இதே விட கொஞ்சம் கஷ்டமான ப்ராஜெக்ட்ஸு. நான் கொஞ்சம் திங்க் பண்ணி மேனேஜ் பண்ணி மேபி உங்களுக்கு தெரியும், தெரிய வரலாம் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி வருங்காலத்தில்.
கண்டிப்பா உங்களோட அடுத்த கட்ட திட்டங்களா இருக்கட்டும், நீங்க டிராவல் பண்ற ஒரு இடங்களா இருக்கட்டும், நீங்க அடுத்தடுத்து பண்ணக்கூடிய சமூக சேவைகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து வெற்றிகரமான பாதையை நோக்கி செல்லும். கண்டிப்பா Thamizhe Vanakkam குழு சார்பாக நாங்க வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் ரொம்ப நேர்த்தியா அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க.
Thank you.
அதற்காகவும் Thamizhe Vanakkam குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள்.
Thank you. <laughs>
Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளி.